அஸ்ஸலாமு அலைக்கும். தீவிரவாதி இடம் உமர் அப்துல்லா தோல்வி. ஸ்ரீநகர் ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லா மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட தேசிய மாநாட்டு கட்சியின் துணைத் தலைவர் உமர் அப்துல்லாவும் அனந்த்நாக் யஜௌரி தொகுதியில் களமிறங்கிய மக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் மெஹபூபா முஃப்தியும் தோல்வியடைந்தனர். முன்னாள் முதல்வர்களான இவர்கள் அதிகம் பிரபலமில்லாத வேட்பாளர்களால் தோற்கடிக்கப்பட்டனர். ஜம்மு காஷ்மீரின் பள்ளத்தாக்கு பகுதியில் பாரமுல்லா, அனந்த்நாக், யஜோரி, ஸ்ரீநகர் ஆகிய மூன்று தொகுதிகள் உள்ளன. இதில் பாரமுல்லா தொகுதியில் போட்டியிட்ட உமர் அப்துல்லாவை சுயேட்சை வேட்பாளரான அப்துல் ரஷீத் சுமார் இரண்டு லட்சத்துக்கும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். முன்னாள் எம்எல்ஏவான ரஷீத் பயங்கரவாதத்துக்கு நிதி திரட்டிய குற்றச்சாட்டின் கீழ் சட்டவிரோத செயல்கள் தடுப்புச் சட்டத்தில் தேசிய புலனாய்வு முகமையால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் நிகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சிறையில் இருந்தபடியே சுயேட்சையாக போட்டியிட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ரஷீதுக்காக அவரது இரு மகன்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். ரஷீதுக்கு வாழ்த்து தெரிவித்து எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்ட உமர் அப்துல்லா, தவிர்க்க இயலாத முடிவை ஏற்க வேண்டிய நேரம் இது என நினைக்கிறேன். வடக்கு காஷ்மீரில் வெற்றி பெற்ற பொறியாளர் ரஷீதுக்கு வாழ்த்துக்கள். இந்த வெற்றியின் மூலம் அவர் சிறையில் இருந்து விரைவில் விடுதலையாவார் என்றோ வடக்கு காஷ்மீர் மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கும் என்றோ தான் நம்பவில்லை. எனினும் ஜனநாயகத்தில் வாக்காளர்களின் முடிவே மேலானது என்று குறிப்பிட்டுள்ளார்.
அனந்தநாக் ரஜோரி தொகுதியில் போட்டியிட்ட மெஹபூபா முஃப்தியை தேசிய மாநாட்டு கட்சி வேட்பாளரான குஜ்ஜார் சமூக தலைவர் மியான் அல்தாஃப் சுமார் இரண்டு புள்ளி ஏழு ஒன்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இது குறித்து மெஹபூபா வெளியிட்ட எக்ஸ் பதிவில், மக்களின் தீர்ப்பை மதிக்கிறேன். அனைத்து இடையூறுகளையும் கடந்து தேர்தலில் பணியாற்றிய பிடிபி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு நன்றி. எனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி. வெற்றி தோல்வி என்பதெல்லாம் விளையாட்டின் ஒரு அங்கம். நமது பாதையில் தொடர்ந்து பயணிக்க எதுவும் நம்மை தடுக்காது என்று கூறியுள்ளார். ஸ்ரீநகர் தொகுதியில் பிடிபி வேட்பாளர் வாஹித் பாராவை தோற்கடித்து தேசிய மாநாட்டு கட்சி வேட்பாளர் அகா நூருல்லா மெஹதி வெற்றி பெற்றார். உமர் அப் அப்துல்லா மெஹபூபாவின் தோல்வியை குறிப்பிட்டு கருத்து தெரிவித்த அப்னி கட்சி நிறுவனர் அல்தாஃப் புகாரி, இது குடும்ப அரசியலின் முடிவுக்கான அறிகுறி என்றார். லடாக்கில் லடாக் மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஷெரிங் நாம்கியாலை இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து சுயேட்சை வேட்பாளர் முகமது ஹனீஃபா வெற்றி பெற்றார். பாஜக வேட்பாளர் தஷி கயாசுக்கு மூன்றாவது இடமே முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் கிடைத்தது.